ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ramadan சீரீஸில் iftarvlog தான் பார்க்க போகிறீங்க. என்னுடைய இஃப்தாரில் நான் என்னென்ன ரெசிபிஸ்லாம் அன்றைக்கி பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் செஞ்சுருக்கக்கூடிய எல்லா ரெசிபியுமே சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக செய்யக்கூடியது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இஃப்தாருக்கு சிக்கன் பேக்கெட் தான் செய்யலான் இருக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து மீடியம் சைஸ் பல்லாரி, அதனால் 2 கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். உங்களுடைய குவான்டிட்டிக்கு தக்கன நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கோல்டனாக ஆனதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு இது நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகட்டும். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் ஒரு 300 கிராம் அளவுக்கு நான் போன்லெஸ் சிக்கன் சேர்த்துருக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துட்டு இது இஞ்சி பூண்டோட நல்லா வதக்கிக்கோங்க. கறி இஞ்சி பூண்டோட நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கொரியண்டர் பவுடர் சேர்த்துக்கோங்க, மல்லித்தூள். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்குங்க. இந்த மசாலாவோட சிக்கன் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டு சரியாக ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் சிக்கன் நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து சம்சாவை வந்து செட் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு கொஞ்சமாக மைதா பேஸ்ட் தேவைப்படும். அதையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து சம்சா சீட் தான் நான் எடுத்திருக்கிறேன். சம்சா சீட் வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணது. இதோட வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆல்ரெடி சம்சா சீட் எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் நான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். வேணுங்கிறவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ சம்சா சீட்டை 2 ஷீட்டை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கீழே ஒரு ஷீட்டும் மேலே ஒரு ஷீட்டும் வச்சுட்டு அதுக்கு மேலே நடுவில் வந்து சென்டரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த 4 கார்னர்லேயும் இந்த மாதிரி பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க, மைதா பேஸ்ட்டை.
அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான சிக்கன் பேக்கெட் ரெடி ஆகிடும். இதே மாதிரி நம்ம எல்லா சம்சா லீஃபையும் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே ஒரு ஷீட்டு, அதுக்கு மேலே ஒரு ஷீட்டை வச்சுட்டு சென்டரில் நீங்கள் ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. 4 கார்னர்லேயும் மைதா பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். கீழே இருக்கிற ஷீட்டை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே இருக்கிற ஷீட்டை ரெண்டாவது க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் கஸ்டர்ட் தான் ரெடி பண்ண போகிறேன். கஸ்டர்ட் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 200 ml அளவுக்கு நான் பாலை வந்து காய்ச்சிக்கிறேன். நல்லா திக்கான பாலை. பால் கொஞ்சம் சூடேறி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு பால் கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடரை கலந்து வச்சுருக்கிறேன் தண்ணியில், அதில் சேர்த்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த உடனே கைவிடாமல் நல்லா கலரிட்டே இருங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த உடனே பால் சீக்கிரமே திக்காக ஆரம்பிக்கும். நான் வந்து 200 ml பாலுக்கே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கிறேன். நம்ம செய்யக்கூடிய கஸ்டர்ட், ஃப்ரூட் கஸ்டர்ட் வந்து இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி திக்காகிற அளவுக்கு நீங்கள் வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து கலந்துக்கோங்க. இதை ஆற வச்சுருங்க. இப்போ ஒரு பவுலில் நான் வந்து ஆப்பிள், கிரேப்ஸ், மாதுளை, வாழைப்பழம் இந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸுமே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடவே நீங்கள் நட்ஸுமே சேர்த்துக்கலாம். நான் டேட்ஸ் மட்டும் சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸுமே நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃப்ரூட்ஸை சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கஸ்டர்ட் மிக்ஸை இதோட சேர்த்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் வந்து ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். ஸோ இது திக்காக சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். ஃப்ரூட் சாலட் இந்த மாதிரி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஃப்ரூட் கஸ்டர்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா திக்காக இருந்தால் சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய கஸ்டர்டுமே ரெடி ஆயிடுச்சு. இதையுமே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நோம்பு திறக்கக்கிட்டே எடுத்துக்கலாம். எப்பவும் போல் நன்னாரியுமே கலக்கியாச்சு. நன்னாரி வீடியோ ஆல்ரெடி எல்லா வீடியோலையுமே உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நன்னாரி, லெமன் ஜூஸ், சீனி, தண்ணி போட்டு கலந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதான். இப்போ வந்து நான் ரோஸ் மில்க் தான் அடிச்சுக்க போகிறேன். ரோஸ் மில்க் வந்து நான் ஆல்ரெடி காலையிலேயே பால் காய்ச்சி ஆற வச்சாச்சு. ஆற வச்ச பாலை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ரோஸ் மில்க் எசன்ஸை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து ஒரு 3லேருந்து ஒரு 4 ட்ராப் மட்டும் ஊற்றிட்டு இதை நல்லா மிக்சியில் வந்து அடித்து எடுத்துக்கிறேன். மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துட்டதுக்கப்புறம் ரெண்டாவது இதில் நான் கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அடிச்சுக்கிறேன். ஏன்னா சீனி ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு சீனி போட்டு அடித்தா சீனி வந்து கரையாது. அதனால் ரெண்டாவது நான் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அடிச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அடித்ததுக்கப்புறம் நம்மளோட ரோஸ் மில்க்ஸ் வந்து ரெடி ஆயிடும். இப்போ வந்து நம்ம ஒரு கப்பில் ஊற்றிட்டு நோன்பு திறக்கிறதுக்கு எடுத்து வச்சிடலாம்.
இது கூடவே நீங்கள் ஜப்சா விதை, பாதாம் பிசின் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல, பிளெயின் ரோஸ் மில்க் மட்டும் தான் அடிச்சிருக்கிறேன். இப்போ ரோஸ் மில்க்குமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பேக்கெட்டை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பேக்கெட்டை போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இதை அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான சிக்கன் பேக்கெட் இதுவுமே ரெடி ஆகிடும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி இஃப்தாருக்கான எல்லா ரெசிபியுமே ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ண எல்லா ரெசிபியுமே எடுத்து வச்சாச்சு நோன்பு திறக்கிறதுக்கு. ஸோ இப்போ நல்லா துவா செஞ்சுட்டு நோன்பு திறக்க வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.